அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நாம பாடப்பகுதியில் பார்க்க போகிறது நந்தி கலம்பகம் இந்த நூல்லையே நமக்கு தெரிஞ்சிருக்கும் நாம வந்து நந்தி வருமணம் பார்க்க போகிறோம் கலம்பகம் அப்படிங்கிறது சிற்றிலக்கியங்களில் வரக்கூடிய ஒரு வகை அதாவது சிற்றிலக்கியங்களில் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஆறு வகைகளில் இந்த கலம்பகமும் ஒன்று இந்த கலம்பகத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் பதினெட்டு உறுப்புகள் இருக்கு அதாவது புய வகுப்பு யார் பூசல் இந்த மாதிரி பல வகைகள் இருக்குது அதாவது பதினெட்டு உறுப்புகள்னு நாம் சொல்லுவோம் இந்த பதினெட்டு உறுப்புகளும் தான் இந்த கலமகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் ஓ இந்த கலமகத்தில் நிறைய நூல்கள் இருக்குது அதில் மிக மிக முக்கியமானதாக சிறப்பு வாய்ந்த நூலாக நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னா நந்தி கலவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் நந்திவர்மம் வர்மம் பல்லவனை பற்றி எழுந்த நூல் இந்த நந்திவர்ம பல்லவனை பற்றி பேசக்கூடிய நந்தி கலமுகம் இந்த நந்தி கலமுகத்தில் நந்தி கலக்கம்பளம் எழுந்ததுக்கான ஒரு காரணமே பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சுவாரஸ்யமாகவும் அதே போல ஏற்க முடியாததாகவும் கூட இருக்கலாம் ஏன் அப்படின்னா இந்த நந்திவர்ம பல்லவன் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு அரசன் இவ இவனுடைய காலகட்டத்தில் வகையான ஆட்சி முறை அதே போல கொடைத்தன்மை இது எல்லாத்திலையுமே அவன் சிறந்து விளங்கி இருக்கிறான் அதே போல இந்த நந்திவர்ம பல்லவனுக்கு தமிழ் மொழி மேல ரொம்ப ஆர்வம் இருந்தது அந்த தமிழ் மொழி மேல ஆர்வம் இருந்ததுனால பாடல்களை எல்லாம் இங்க வந்து கேட்கணுன்ற ஆசை இருந்தது அப்ப என்ன ஆகுது அப்படின்னா எல்லா வகையான புலவர்களையும் தன்னுடைய சபைக்கு அழைத்து என்ன செய்யலாம்னா பாடலை கேட்கிறான் அப்படி பாடல் கேட்கறதுல ரொம்ப தீவிரமான காதல் கொண்டிருக்கிறதுனால இவனுடைய சித்தப்பா மகன்னு சொல்லக்கூடிய இளைய தம்பியானவன் அந்த அரியணைக்கு வரணும் அதாவது நந்திவர்ம வல்லவனுடைய அரசாட்சியை பிடிக்கணும் அப்படின்ற ஒரு பொறாமை குணமும் அதே போல அந்த அரியணை ஆசையும் அவனுக்கு வருது அப்ப என்ன செய்யணான்னா பல வகையில் அவங்க முட்டி மோதி பார்க்கறான் எப்படியாவது இந்த நந்திவர்ம நம்ம தோல்வடிச்சுட்டு அந்த இடத்துக்கு நாம வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம் அப்படி நினைக்கும் பொழுது என்ன யோசனை செய்யலாம் அப்படின்னா இவனை இவனை நம்ம வந்து போயிட்டு வெல்ல முடியாது அதே போல் வேற எந்த வகையிலும் நம்மளால் வெல்ல முடியாது இவனுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னா அவன் தீராத காதல் கொண்ட அந்த தமிழ் மொழி தான் அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா ஒவ்வொரு வகையான தமிழ் பாடல்களையும் பாட வச்சு அவனை எப்படி அவனுக்கு தோற்கடிக்கணும் அந்த தமிழ் மேல இருக்கக்கூடிய காதலையே வந்து அவனை தோற்கடிக்கிற மாதிரி ஒரு யோசனை பண்றான் என்ன செய்யறான் அப்படின்னா அரசன் கிட்ட போய் சொல்றான் அண்டிவர்ம பலவன் கிட்ட சொல்றான் ஒவ்வொரு நூறு பந்தல்கள் வந்து உங்களுக்கு அமைக்கப்படும் அந்த ஒவ்வொரு பந்தல்களுக்கு கீழேயும் நீங்க போய் உட்காரணும் அப்படி உட்காரும் பொழுது ஒவ்வொரு பாடல்களும் ஆசிரியர்கள் பாடுவாங்க பாடி முடிச்சதுக்கு அப்புறம் உங்க பந்தல் எரிஞ்சு போய்டும் கடைசியா நூறாவது பாடல் பாடும் பொழுது அந்த பந்தல் எறிகிற மாதிரி வந்து ஏற்பாடு செஞ்சிருப்பான் இது வந்து ஒரு வித்தி முறையாக வந்து பண்ணி பண்ணியிருப்பான் பழிந்திருக்கக்கூடியதாக எப்படியாவது அரியணையில் ஏறணும் அப்படின்றதுக்காக அவன் செஞ்சுருப்பான் இது என்ன ஆகுது அப்படின்னா அதே போல இந்த இளையவனானவன் செய்த செயல் போலவே நந்தி பல்லவன் தீராத காதல் கொண்ட இந்த தமிழ்மொழி பாடல்கள் மேலே வந்து ஆசைனால வந்து இது ஒத்துக்கிறான் போறான் ஒவ்வொரு பாடல்களாக உலகங்கள் பாடுறாங்க ஒவ்வொரு மேடைக்கும் நூறாவது பாடல் வரும்போது மேடை தீப்பற்றி எரிந்து பல்லவன் இறந்து போறான் அப்படிங்கிற செய்தியை நாம கேட்கிறோம் இப்படியாக நந்திவர்மன் பல்லவன் எப்படிப்பட்ட ஒரு சிறந்த வீரனாக இருந்தான் அப்படின்றதுக்கு நிறைய பாடல்கள் இந்த நந்திக்கல் வரத்துல இடம்பெற்றிருக்கு அதுல நாம பார்க்கக்கூடிய ஒரு அழகான பாடல் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா தலைவனை நினைச்சு தலைவி காத்துட்டு இருப்பான் அந்த நெய்த நிலத்தை செய்தியை ரொம்ப அந்த பாடலில் சொல்லியிருப்பாங்க அதுதான் நம்ம பார்க்க போறோம் நெய்த நிலம் அப்படிங்கறதே நமக்கு வந்து மணல் மணல் சார்ந்த இடமாக பார்க்கப்படுது நெய்தல் நில தலைவியினுடைய அந்த உணர்வு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இரக்கல் இரங்கல் நிமித்தமும் தலைவன் வந்து குரல் தேர்தலுக்காகவோ இல்லை உதவிக்காகவோ பிரிச்சு போக்கு தலைவி தலைமை காத்துட்ருக்கான் அப்படியாக காவிரி கரையோரம் ஒரு தலைவியானவர்கள் காத்துட்ருக்கான் அது எப்படி இருக்கு அப்படின்னா கடல் பரப்பு இருக்கு கடல் பரப்பில் நிறைய மணல்கள் இருக்கு அந்த மணல் பரப்புல தலைவி தலைவனுக்காக காத்துட்டு இருக்கா அப்ப அந்த தலைவி காத்துட்டு இருக்கும் பொழுது எப்படி இருக்கு அப்படின்னா ஆஹ் தலைவன் பகல் நேரத்துல வருவான் என்ன பாக்குறதுக்காக வருவான் அந்த பகல் பொழுது ஏற்கனவே இன்னும் ரொம்ப நேரமா நான் கடந்துட்டு வரக்கூடிய அலைகள் எல்லாமே என்ன தாக்குது அதே போல அங்க இருக்கக்கூடிய புண்ணை மரங்கள் எல்லாம் அசைந்து ஆடுது அதே போல வாழை மீன்கள் அங்கேயும் இங்கேயும் துள்ளி போகுது இது எல்லாத்தையும் பார்க்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே அச்சமா இருக்கு எப்பொழுதைய தலைவனை நான் பார்க்க போறேன் அப்படின்றது தெரியல அப்படின்னு சொல்லி அவ வந்து குழம்ப ஒரு பாடல் இதுல வருது இதில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பகல் கூறி இரவு ரெண்டு செய்திகளை நம்ம சகை இலக்கியங்கள்ல சொல்லக்கூடிய செய்திகளாக அறியலாம் இந்த பகல்குறி இரவுக்குறி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பகல் குறிங்கிறது தலைவனும் தலைவியும் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக அதாவது மக்கள் அதிகம் குழங்கக்கூடாத இடத்துல நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கும் அதே போல இரவு முறை அப்படிங்கிறது பார்த்தோம்னா எல்லாரும் உழங்கக்கூடிய இடமாக இருந்தாலும் யாரும் அதிகம் பார்க்காத இடமாக வீட்டுக்கு அறக்காமலே இருக்கக்கூடியது இரவு குறையாக இருக்கும் அப்படி பார்க்கும் பொழுது இரவு முறையில நிலவு வந்து வந்துடுது நிலவு பிரகாசமா இருக்குது அதனால தலைமு நீ வந்தினா எப்படியாவது எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க அதனால நிலவு ஒளி வீசக்கூடியதா இருக்குது இன்னும் மேலும் எனக்கு துன்பத்தை தரக்கூடியதா இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும் பகல் முறையில எல்லாரும் வந்து பார்த்துருவாங்க அதனால நீ பகல்லையும் வராது இரவுக்கும் பகலுக்குமாக அந்த பொழுதை கழிக்கக்கூடியதாக இருக்கிறது அவருடைய அந்த இயக்கம் அந்த இரங்கல் நிமித்தம் இந்த பாடலை எனக்கு அற்புதமாக சொல்லக்கூடியது இந்த நந்தி கிரமத்தில் இடம்பெற்றிருக்கு அடுத்த பகுதியில் நாம் இன்னொரு சிச்சிலை கேப்பினுடைய உடைய பார்க்கலாம்